Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது என் பிள்ளையோட school annual day function தான் பார்க்க போகிறீங்க. என்னடா அது ஸ்கூலே ஆரம்பிக்க போகிறாங்க, இப்போ போய் ஆனுவல் டேவான்னு கேட்காதீங்க. சாரி, ஃபோனில் சம் ப்ராப்ளம்னால வீடியோ போட லேட் ஆகிடுச்சி. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் டே. எல்லா பிள்ளைங்களும் என் பிள்ளை பேரை ஜாசிலா ஜாசிலான்னு சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரன்னிங் ரேஸ்லேயும் சரி, பால் கலெக்ஷன்லேயும் சரி, அவள் தான் ஃபஸ்ட்டு வந்தாள். யூகேஜி படிக்கிற அவள் எப்போதுமே ரன்னிங் நல்லாவே ஓடுவாள். ஃபஸ்ட்டு வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக ரெண்டுத்துலேயும் ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. அதான் பார்த்துட்ருக்கீங்க ஸ்போர்ட்ஸ் டே. இதுவும் வந்து நான் எடுக்கல வீடியோ, என் ஃப்ரெண்டு எடுத்து எனக்கு அனுப்புனதுனால எனக்கு கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனுவல் டே அன்றைக்கி ரெடி ஆகிட்டாங்க மேடம். இது வந்து அவங்களோட ஸ்கூலில் ஆனுவல் டே ட்ரெஸ்ஸு. டான்ஸுக்காக ஸ்கூல் டீச்சர் வந்து இந்த ட்ரெஸ்ஸு வந்து பிள்ளைங்களுக்கு செட்டாக வாங்கியிருந்தாங்க. இவளுக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. இவளுக்கே எடுத்த மாதிரி ரொம்ப கரெக்டாக அமைஞ்சிருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. ரொம்பவே அழகாக இருந்தா இதில். அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வேறு உடம்பு சரியில்லை. அவளுக்கு பல்லு வலி அதிகமாக இருந்ததுனால டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வந்தோடனே பல்லு கண்ணும் அப்படியே வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அவளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி அவளுக்கு செம்ம ஜுரம் வேறு. பிள்ளைய பாருங்கள் எப்படி தெரியும், கன்னம் வீங்கியிருக்கும் பிள்ளைக்கு. அன்றைக்கி சரியான ஜுரம் வேறு பிள்ளைக்கு. எப்பட்றா ஆட போகிறா, என்ன செய்ய போகிறான்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. லன்ச் டைம் வந்து ஒரு 2:30 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நடந்துச்சு. அது வரைக்கும் அவள் அங்கேயே தான் இருந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுவின் திருநாமங்கள் 99 பேரை அவள் வந்து மனனம் செஞ்சு சொல்லிகிட்டு இருந்தா. ஏதோ கரெக்டாக சொல்லிட்டா, உடம்பு சரியில்லைன்னாலும். இது வந்து ஃபுட் ஃபெஸ்டிவலுக்காக அந்த சர்டிஃபிகேட் எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருந்தாங்க.
நாங்கள் டான்ஸ் ஆள் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க.
என் பிள்ளை தான் பேசினா இப்போது. அவள் ரொம்பவே சூப்பராக நல்லா டான்ஸும் ஆடுவாள், அதே மாதிரி நல்லா படிக்கவும் செய்வாள். அன்றைக்கி ஜுரமாக இருந்திருந்தும் அவள் கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டா மறக்காமல். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சினிமா சாங் மட்டும் இல்லை, அரபி சாங்கும் எடுத்திருந்தாங்க. ஆனால் நான் இதில் போடலை, போட்டால் காப்பிரைட்டு விழுந்துரும்னு சொல்லிவிட்டு நான் அதை அப்படியே கட் பண்ணிட்டேன் நான் சவுண்டை.
போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ட்ராஃபி வந்து சும்மா தான் கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி தான் பேரடிச்சே கொடுத்துட்டாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த vlog முடியுது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.